இந்திய புவியியலில் முதல் பாடம் அமைவிடம் மற்றும் இயற்கை அமைவுகள் தான். இந்தியா ஃபஸ்ட்டு இந்தியா வந்துட்டு இந்தியாவோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர், அதாவது கிலோமீட்டர் ஸ்கொயர்னு சொல்லுவோம். உலகிலேயே 7வது பெரிய நாடாகவும் ஆசியாவில் 2வது பெரிய நாடாகவும் இந்தியா இருக்குது. உலகில் மொத்தம் 100% 2.4% வந்துட்டு இந்தியாவோட நிலப்பரப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு இதோடைய எல்லைகள் என்னன்னு பார்ப்போம். நிலத்தில் இதோடைய எல்லை 15,200 கிலோமீட்டர் வந்துட்டு லேண்டு இப்படி இருக்குல்ல, சும்மா ஒரு இதாக வரைகிறேன். இந்த லேண்டு வந்துட்டு இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ 15,200 கிலோமீட்டர். பங்களாதேஷ் கூட மட்டும் 4,156 கிலோமீட்டர் எல்லையை வந்துட்டு ஷேர் பண்ணிக்குது இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானோட 116 கிலோமீட்டர் தான். இந்த இடத்துல கொஞ்சம் 116 கிலோமீட்டர் மட்டும் ஷேர் பண்ணிக்கும். நீர் எல்லைகள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா இந்த சவுத்தில் மட்டும் இதெல்லாம் அதில் வந்துட்டு 6,100 கிலோமீட்டர். 7,516 என்னென்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார் அதோடைய பார்டர்ஸோடைய சேர்த்து 7,156 கிலோமீட்டர்னு சொல்கிறோம். இப்போ டிகிரியில் சொன்னோம்னா 8 டிகிரி 4 வினாடி 37 டிகிரி 6 நிமிடம் வட அச்சமும், 68 டிகிரி 7 நிமிடம் 97 டிகிரி 25 நிமிடம் வந்துட்டு கிழக்கு தீர்க்கமும் சொல்கிறோம். தெற்கு ஃபஸ்ட்டு இப்போ சவுத் சைடில் என்னென்ன பார்டர்னு பார்ப்போம். இந்திரா முனைன்னு சொல்லுவோம், பிக்மேலியன் பாயிண்ட், அதாவது இதில் இங்கே இருக்கும். 6 டிகிரி 45 நிமிடம் வட அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவில் இருக்கும் இந்த இந்திரா பாயிண்ட், அதாவது பிக்மேலியன் பாயிண்ட்னு சொல்லுவோம். நிலப்பகுதியில் தென்கோடி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற குமரி முனை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், அதை சொல்லுவாங்க. வடமுனைன்னு சொன்னால் இந்திரா கோல், ஜம்மு காஷ்மீரில் இந்திரா கோல். தெற்கு வடக்கு இந்தியா வந்து தெற்கு வடக்கில் வந்துட்டு 3214 கிலோமீட்டர் இருக்குது. கீழே வந்துட்டு ஜம்மு காஷ்மீரில் ஸ்டார்ட் பண்ணி கன்னியாகுமரி ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் போவோம். கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணி கிழக்கு மேற்கு 2933 கிலோமீட்டர் இப்படி இருக்கும். இங்கே ரான் ஆஃப் கட்ச், குஜராத்தோடைய ரான் ஆஃப் கட்சில் ஸ்டார்ட் பண்ணி அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் போகும். 23 டிகிரி 30 நிமிடம் வட அச்சம் வந்துட்டு கடகரேகைன்னு சொல்லுவோம், அது இந்தியாவில் பாஸ் ஆகி போகுது. 82 டிகிரி 30 நிமிடம் கிழக்கு தீர்க்க ரேகையின் தலை நேரம். இதை வச்சு தான் வந்துட்டு டைம் உடைய ஃபிக்ஸ் பண்ணுறோம், இந்த தீர்க்க ரேகையை வச்சு தான். இது வந்துட்டு எங்கே பாஸ் ஆகுதுன்னா மிர்சாப்பூர், அலகாபாத்தில் இருக்க மிர்சாப்பூரில் பாஸ் ஆகுது. இந்தியாவுடைய சென்டரில் இருக்கும், அதனால் இந்த டைமை சூஸ் பண்ணுறோம். இந்தியாவோட திட்ட நேரம் வந்துட்டு கிரீன்விச் டைமை விட 5.5 மணி நேரம் முன்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வடக்கு மலை ஃபஸ்ட்டு நார்த்தன் மவுண்டைன்ஸ் பார்ப்போம். பாமீர் முடிச்சி, இது வந்துட்டு உலகின் கூரை அப்படின்னு சொல்லுவாங்க. பாமீர் முடிச்சி வந்துட்டு உலகின் கூரை அப்படி சொல்கிறாங்க. ஹிமாலயா, இமயமலைன்னு சொல்கிறோம்ல, ஹிமாலயானா சமஸ்கிருதத்தில் பனியின் உறைவிடம் அப்படின்னு பேர் போல, அடாப் ஆஃப் ஸ்னோ, அதனால தான் ஹிமாலயா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. இதை இமாலய மலைத்தொடர்கள் வந்து மூணாக பிரிக்கிறாங்க. டிரான்ஸ் ஹிமாலயா, ஹிமாலயா, கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலை, இதில் இருக்கிற மலைத்தொடர்கள் என்னென்னா சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரகோரம். இங்கே இதெல்லாம் வந்துட்டு முக்கியமான மலைத்தொடர்கள். டெர்சியாரி கிரானைட் பாறைகள் வந்துட்டு இந்த டிரான்ஸ் இமயமலையில் அதிகமாக இருக்கும். இமயமலை யூரேசியான்ற நிலப்பகுதி, கோண்டுவானா நிலப்பகுதியும் டெத்திஸ்ன்ற நடுவில் இருந்த கடல், இதெல்லாம் ரெண்டும் ஒன்றானதுனால டெத்திஸ் கடல் தான் மேல் எழும்பி இமயமலை ஆச்சுன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். உள் இமயமலைகள், இதாவது இமாத்ரின்னு சொல்லுவோம். இங்கே தான் எவரெஸ்ட் இருக்குது. உலகிலேயே உயரமான சிகரம் எதுனா எவரெஸ்ட் தான். அதோடைய உயரம் பார்த்தோம்னா 8848 மீட்டர். அடுத்தது கஞ்சன்ஜுங்கா, இது வந்துட்டு இந்தியாவிலேயே இருக்கிறதுலேயே மிக உயரமான மலைத்தொடர். உலகில் இருக்கிற 14 பெரிய சிகரத்தில் 9 வந்துட்டு இமயமலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய இமயமலை, சென்ட்ரல் ஹிமாலயா அப்படின்னு சொல்லுவோம். கோடை வாழிடங்கள், இங்கே வந்துட்டு ஹில் ஸ்டேஷன்ஸ் நிறையா இருக்கும். ஷிம்லா, முசூரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட், டார்ஜிலிங்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஹில் ஸ்டேஷனாக நல்லா டூரிஸ்ட்டுக்கு பெயர் போனது. இதெல்லாம் இங்கே தான் மத்திய இமயமலையெல்லாம் இருக்கும், இமாச்சல்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெளி இமயமலை, கிழக்கு பகுதியை வந்துட்டு டூயர்ஸ்னும் மேற்கு பகுதியை வந்துட்டு டூன்கள்னு சொல்கிறாங்க. எங்கே வெளி இமயமலை சிவாலிக் மலையகத்தில். அடுத்தது பூர்வாஞ்சல், இதுதான் கிழக்கு இமயமலைன்னு சொல்லுவோம். இந்தியா பார்டரோட இந்தியா மியான்மர் எல்லையில் இருக்கும். இது குன்றுகள் வந்து டாப்லா, அபோர், மிஷ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கிர், காரோ, காசி, ஜெயந்தியா, இதெல்லாம் வந்துட்டு இதோடைய குன்றுகள். அடுத்துட்டு வட பெரும் சமவெளிகள். ஃபர்ஸ்ட் இமயமலை முடிச்சாச்சு. அடுத்து வட பெரும் சமவெளிகள். லாஸ்ட்டாக வந்துட்டு மேப் இருக்கு, அதை ஒரு டைம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தோம்னா எல்லாம் புரியும். ஹிமாலய படிச்சாச்சு. அடுத்தது இப்போ வந்துட்டு மத்திய சமவெளிகள்லாம் பார்க்க போகிறோம். வடபெரும் சமவெளிகள் பாபர் சமவெளி, தாராய் மண்டலம், பான்கர் சமவெளி, காதர் சமவெளி, டெல்டா சமவெளின்னு சொல்லிட்டு அஞ்சா பிரிக்கிறாங்க. இதில் பான்கர்னு என்னன்னா பழைய வண்டல் மண், காதர்னா புதிய வண்டல் மண் இருக்கிற சமவெளி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. டெல்டா வந்துட்டு உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிவேகத்தில் உருவாகும் டெல்டா என்னன்னா சுந்தரவன டெல்டா. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும், பங்களாதேஷோடைய பார்டர்ல இருக்கும். உயர் நிலப்பகுதியை வந்துட்டு சார்ஸ்னும் சதுப்பு நிலப்பகுதியை வந்துட்டு பில்ஸ்னு சொல்றாங்க டெல்டாவில்.
இதே சென்ட்ரல் ஹைலேண்டை வந்துட்டு இன்னும் நாலாக பிரிக்கலாம். என்னன்னா ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளின்னு பிரிக்கலாம். ராஜஸ்தான் ஜெய்ப்பூருக்கு அருகில் உள்ள சாம்பார் ஏரி இங்கே தான் இருக்குது, புஷ்கார் ஏரின்னு சொல்லுவாங்க. சாம்பார் ஏரி ரெண்டும் ஒன்று தான். அடுத்தது லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகளின் படிவுகளால் தான் இந்த பாலைவனம் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. தார் பாலைவனம் உலகிலேயே 17வது பெரிய பாலைவனம் இந்த பாலைவனம் தான் ராஜஸ்தான் பாலைவனம். பாலைவன பகுதி மருஸ்தாலி, அரை பாலைவன பகுதி செமி டெசர்ட்னு சொல்லுவோம், அது வந்து பாங்கர்னு சொல்றாங்க. பஞ்சாப் ஹரியானா சமவெளி வந்துட்டு கங்கை, யமுனா, சட்லஜ் இது ஆற்றிடை சமவெளி தான் பஞ்சாப் இந்த சமவெளி உருவாச்சு. கங்கை சமவெளி, பிரம்மபுத்திரா சமவெளி தெரியும், அது ஆறுகள் மூலமாக உருவான சமவெளி. தீபகற்ப பீடபூமின்னா என்னன்னா ஆரவல்லி, பண்டல்கண்ட், கைமூர், ராஜ்மஹால் இப்படின்னு ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் போகும். இந்த தீபகற்ப பீடபூமின்னு சொல்றாங்க. இதோடைய பார்டர் நார்த் பார்டர்னு சொல்லுவாங்க. அடுத்து உயரமான சிகரம், தீபகற்ப பீடபூமியிலே உயரமான சிகரம் வந்துட்டு ஆனைமுடி தான், நம்ம கேரளாவில் இருக்கும். மத்திய உயர்நிலங்கள் சென்ட்ரல் ஹைலேண்ட்ஸ்னு சொல்லுவோம் இதை. இங்கே வந்துட்டு உயரமான சிகரம் என்னன்னு பார்த்தோம்னா குருசிகார் 1722 மீட்டர். அடுத்தது தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமினா இந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும், இதுதான். வடமேற்கு திசையில விந்திய சாத்புரா மலைத்தொடர்கள், வடக்குல மகாதேவ் மைக்லா குன்றுகள், வடகிழக்குல ராஜ்மஹால், வடகிழக்குனா இங்க ராஜ்மஹால், மேற்குனா மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்குனா கிழக்கு தொடர்ச்சி மலைகள், இது எல்லாமே தான் இதுக்கு பார்டரா இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகளை வந்துட்டு வடக்குல வந்துட்டு சாயத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, கிழக்கு தொடர்ச்சி மலைகளை வந்து பூர்வாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இப்போ கடற்கரை சமவெளிகள். கடற்கரைனா மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, ரெண்டுமே கடற்கரை சமவெளிகளாக இருக்கும். இங்கே வந்துட்டு வடக்குல வந்துட்டு கொங்கன், கனரா சமவெளி, மலபார் சமவெளின்னு சொல்லுவோம். இங்கே வந்துட்டு வேம்பநாடு லேக். வேம்பநாடு லேக் எந்த கடற்கரை லேக்னா மலபார் கடற்கரை அப்படின்னு சொல்லணும். கிழக்கு கடற்கரை சமவெளி இந்த பக்கம் பார்த்தோம்னா மகாநதி கிருஷ்ணா கடைப்பகுதி வந்துட்டு வட சர்க்கார்னாவும், கிருஷ்ணா காவிரி கடைப்பகுதி வந்துட்டு சோழமண்டல கடற்கரை தான் கோரமண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலிக்கா ஏரி இங்கே இருக்கிற முக்கியமான ஏரி சிலிக்கா ஏரி, கொல்லேரி ஏரி, பழவேற்காடு ஏரி, இதெல்லாம் முக்கியமான ஏரிகள். கடைசியாக இப்போ பார்த்தோம்னா தீவுகள் அப்படியே ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்கோம். தீவுகள் வந்து அந்தமான் நிக்கோபர் தீவுகள், லட்சத்தீவுகள் இரண்டு தான் மிகப்பெரிய பேசுகிற அளவுக்கு தீவுகள். தலைநகரம் அந்தமான் அண்ட் நிக்கோபருக்கு போர்ட் பிளேர், லட்சத்தீவுக்கு கவராட்டி. தீவுகள் 572 தீவுகள், இங்கே வந்து 27 தீவுகள் எண்ணிக்கை தான் இது. பரப்பளவு 8249, இங்கே 32 தான்.
இது டிகிரி பாஸ் ஆகும். தீர்க்க ரேகை மகர ரேகைன்னு சொல்கிறல அந்த மாதிரி 10 டிகிரி சேனல் வந்துட்டு எங்கன்னா அந்தமான் அண்ட் நிக்கோபார். லட்சத்தீவில் வந்துட்டு 8 டிகிரி சேனல் கிராஸ் ஆகும். சிறப்பு, பாரன் தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. அது வந்துட்டு செயல்பாட்டில் இருக்கிற எரிமலை அந்த தீவில் தான் இருக்குது. பித்தீவு வந்துட்டு பறவைகள் சரணாலயம் வந்து மனிதர்களே நடமாட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 1973 தான் லட்சத்தீவு, மினிக்காய் மற்றும் அமினி தீவுன்னு சொல்லிட்டு 3 தீவாக இருந்துச்சு. இதையெல்லாம் சேர்த்து லட்சத்தீவுன்னு ஒரே பேராக வச்சாங்க. கீழே வந்துட்டு நம்ம மேப் கொடுத்துருக்கோம், புக்லேயே இருக்கும், நல்லா டீட்டெயிலாக இருக்கும். இது ஒரு ஓவர் வியூ பார்த்துட்டோம்னா எல்லாமே ஈஸியாக இருக்கும். இமயமலை படிச்சிருக்கோம், சமவெளி எல்லாம் படிச்சிருக்கோம். அடுத்தது பாலைவனம் பற்றி படித்தோம். இது எல்லாமே டெக்கன் பிளேட் தக்கான பீடபூமிக்குள்ளே வந்துடும். அதுக்கு பிறகு கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை இது வந்துடும். எல்லாம் நம்ம ஒரு ஓவர் வியூ நம்ம மைண்டில் செட் ஆகும். இது பாருங்க லட்சத்தீவுகள், இங்கே அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகள். எல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ண பண்ண எல்லா மாதிரியும் நமக்கு ஞாபகம் வரும். திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க.